அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, 1 year current affairs January 1, 2024லேருந்து டிசம்பர் 31, 2024 வரைக்கும். ஸோ 1 year current affairs வந்து நம்ம winxclass Academy சார்பாக நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கோம், ரைட்டா? நம்ம புது சேனலில் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ கூட கொடுத்துட்டு வந்திருப்போம், பார்த்துருப்பீங்க. ஸோ நீங்கள் group 4, group 2, TNUSRB exam இல்லை வேறு ஏதாவது போட்டித் தேர்வுக்கு படிக்கிறீங்கன்னா கண்டிப்பாக வந்து 1 year current affairs வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நான் எப்படி கொடுத்துருக்கோம் அப்படின்னா, நம்ம மந்த் வைஸாக வந்து எடுத்துருக்கிறோம். இப்போ ஜனவரி அப்படின்னா ஜனவரி நடந்த முக்கியமான நிகழ்வு வந்து கொஷினாக நம்ம ஃப்ரேம் பண்ணியிருப்போம். எல்லாமே மல்டிபிள் சாய்ஸ் கொஷினாக தான் இருக்கும். கொஷின் வித் 4 ஆப்ஷன் இருக்கும். நீங்கள் ரெகுலராக current affairs படிக்கிறீங்கன்னா இந்த pdf use பண்ணீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு ரிவிஷன் பண்ண மாதிரி இருக்கும். முக்கியமான கேள்விகள் எல்லாமே தொகுத்து தான் நம்ம கொடுத்துருக்கோம். நீங்கள் ஸ்டேட் கவர்மெண்ட் எக்ஸாம் இல்லை சென்ட்ரல் கவர்மெண்ட் ரெண்டுத்துக்குமே நீங்கள் எது படித்தாலுமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ஜனவரி அப்படின்னா ஜனவரி முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே வந்து அதுக்கான கீ ஆன்சரும் கொடுத்துருப்பேன். பாருங்க, டேபிள் போட்டு ஆன்சர் கீயும் உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பேன், டேபிள் போட்டு உங்களுக்கு கொடுத்துருப்பேன். ஜனவரியில் மட்டும் ஒரு 90 கொஸ்டின் இருக்குது. ஸோ இதே மாதிரி பிப்ரவரி எடுத்தீங்க அப்படின்னா பிப்ரவரிக்குமே முக்கியமான கேள்விகள்லாம் நம்ம மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டினாக கொடுத்து ஸோ அதுக்கான ஆன்சர் கீ பார்த்தீங்கன்னா கீழே வந்து நான் கொடுத்துருப்பேன். பாருங்க, ஸோ இது வந்து கீழே வந்து இந்த மாதிரி வந்து டேபிள் போட்டு உங்களுக்கு கொடுத்துருப்பேன். இதே மாதிரி ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல்லாம் அப்படியே போயிட்டு டிசம்பர் வரைக்கும் உங்களுக்கு 2024 டிசம்பர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ லாஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டிசம்பர் இந்த இது இருக்கு இல்லையா, ரிசர்வ் வங்கியின் தற்போதைய ஆளுநர், புதிய ஆளுநர் யாருன்னு போட்டிருக்காங்க இல்லையா. ஸோ இதுலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிசம்பர். ஸோ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இது நவம்பரில் இருக்கும், இது நவம்பருக்கானது. ஸோ இது வந்து டிசம்பர். ஸோ மந்த் வைஸாக உங்களுக்கு கொடுத்துருப்போம். டிசம்பருக்கான அதுக்கான ஆன்சருக்கையும் உங்களுக்கு வந்து கீழே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டேபிள் போட்டு கொடுத்துருப்பாங்க. ஒரு 66 கொஸ்டின் இருக்குது டிசம்பரில் மட்டும், ரைட்டா? ஸோ இது மாதிரி வந்து மந்த் வைஸாக ஜனவரி 1ஆம் தேதி 2024 முதல் டிசம்பர் 31, 2024 வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 936 கேள்விகள் வந்து மல்டிபிள் சாய்ஸ் கொஷினாக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து போட்டித் தேர்வுக்கு படிக்கிறீங்க அப்படின்னா ஸோ ரிவிஷன் பண்ணுறதுக்கும் ஒரு டெஸ்ட்டை எழுதி பார்க்குறது கூட இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த pdf உங்களுக்கு தேவை, இந்த current affairs உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா 8012781561, 8012781561 இந்த நம்பருக்கு WhatsApp இல் மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஜிபே நம்பர் கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் ஜிபே கொடுக்கக்கூடிய ஜிபே நம்பருக்கு வந்து பேமெண்ட் பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு வந்து pdf வந்து ஷேர் பண்ணிவிடுவாங்க, ஓகேங்களா? ஸோ ஜஸ்ட் வந்து 99 ருபீஸ் தான் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறாங்க 1 year current affairs. So உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 936 கொஸ்டின் இருக்குது. ஸோ ஒரு 100 ரூபா நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணிங்க அப்படின்னா ஒரு 1 year current affairs ஐ நீங்கள் வந்து டெஸ்ட்டாக கூட எழுதி பார்த்துக்கலாம், ஓகேங்களா?